கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். சங்கீதம் அறுபத்தி மூன்று ஏழு இப்படி சொல்லுகிறது: நீர் எனக்கு துணையாய் இருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன். இங்க பாத்தீங்கன்னா களி கூறுதல் அப்படிங்கிற ஒரு பதம் வருகிறது. களி கூறுதல்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மகிழ்ச்சியா இருத்தல், சந்தோஷமா இருத்தல், ஆனந்தமா இருத்தல். அப்ப நீர் எனக்கு துணையாய் இருந்ததினால் அப்படின்னு போட்டிருக்கு. சரிதானா? ஒரு மனிதன் ஆண்டவரை தனக்கு துணையாக கொண்டிருக்கிறேன், கர்த்தர் எனக்கு துணையாய் இருக்கிறார், என் கணவர் எனக்கு துணையா இருக்கிறாரு, என் மனைவி எனக்கு துணையா இருக்கிறா, இது வேற. ஆனா இவைகளை காட்டிலும் கர்த்தர் எனக்கு துணையா இருக்கிறார் அப்படின்னா அவருடைய செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன். செட்டைகள் அப்படின்னா அவருடைய மறைவிலே இருந்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தரை எல்லாவற்றிலும் எனக்கு பாதுகாப்பாக வைத்திருந்து நான் ஆனந்த களிப்பாக என்னை மாற்றிக்கொள்கிறேன். அவரோடு இணைந்த வாழ்க்கை தான் எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கின்ற ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. வருமானம் வரக்கூடிய ஏராளமான பணிகள் உங்களுக்கு இருந்தாலும், லட்சக்கணக்கான வருமானத்தை ஈட்டக்கூடிய திறமைகள் உங்களுக்கு இருந்தாலும், ஆண்டவருடைய செட்டைகளின் நிழலிலே வரக்கூடிய களிகூறுதல் என்பது ரொம்ப வித்தியாசமானது. இது எப்போ நம்ம பெற்றுக்கொள்ளலாம்னா அவரை நமக்கு துணையாக கொண்டிருந்தால் மட்டும்தான். ஆண்டவர் எனக்கு துணை, அவர் எனக்கு துணையா இருக்கிறார் என்கிற ஒரு உரிமைப்பாடு நமக்கு இருந்துச்சுன்னா இதை விட ஒரு ஆனந்தமான வாழ்க்கை வேற ஒண்ணுமே இல்லை. நீங்க எதை துணையாக கொண்டிருக்கிறீர்கள்? சிலருக்கு சில ஊழியர்கள் துணையா இருக்கிறாங்க என்று எண்ணிக்கொள்ளுகிறார்கள். சிலருக்கு சில லே பீப்புள் துணையா இருப்பதாக எண்ணிக்கொள்ளுகிறார்கள். சிலருக்கு சில அரசியல்வாதிகள் துணை என்று எண்ணிக்கொள்ளுகிறார்கள். அவர்களுடைய துணை வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு தெரிந்த ஆவிக்குரியவர்கள் கூட தங்களுடைய மேடைகளிலே அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து விடுகிறார்கள். ஆண்டவர் எனக்கு துணை, அவருடைய செட்டைகளினுடைய நிழல் நிழல்தான் எனக்கு மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு அனுபவத்தை தொடர்ந்து அனுபவிக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. நல்ல ஆண்டவரே, உம்மை மட்டும் எங்களுக்கு எல்லா நிலைகளிலும் துணையாக கொண்டு வாழ்வதற்குரிய பலன் தந்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.